அப்பா மாதிரி வந்து அந்த மாரி.
அவர் பேர் வச்சாரு, அவர் வளர்த்தாரு என்ன. இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்னா அவர் தான்.
சூப்பர்.
வேற யாரும் கிடையாதுங்க, அவர் தான் என்ன.
இப்ப இந்த காலகட்டத்தில வந்து இப்ப உங்களுக்கு நெறைய பேர் இப்ப நல்லா படிக்கிறாங்க. பெண்கள் நெறைய படிக்கிறாங்க. நெறைய விஷயங்கள், உலக விஷயங்கள் தெரியுது.
ஆமாம் ஆமாம்
அதனால எல்லாத்தையும் யோசிக்கலாம். இப்ப நீங்க 67ல உங்களுக்கு 14, 15 வயசுக்குள்ள தான் நீங்க சொன்னீங்க. அவ்வளோதான் இருக்கும்னு.
ஆமாம்
9வது தான் படிச்சிருந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா இதுக்கான பக்குவம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது வந்து எல்லா விஷயத்திலயும்
அப்போ கிடையாது. நீ கேட்குறீங்களா பேசுகிறீங்களா? அப்போ அந்த பக்குவமே இல்லைங்க. இப்போ இருக்கிற பக்குவம் இப்போ இருக்குது இல்லை பொம்பளை குழந்தைங்கெல்லாம், அந்த பக்குவம் அப்போ கிடையாது இல்லை.
இல்லையே! ஆனா பாருங்க, நீங்க சொன்னீங்க என்கிட்ட இடையில சொன்னீங்க. ஏதாவது குடும்ப சூழல்ல வந்து பொருளாதாரம் வந்து சில எனக்கு ஏதாவது பிரச்சனை நெருக்கடி வந்தா கூட, அவர தொந்தரவு பண்ண மாட்டேன். அவர்கிட்ட கொண்டே போக மாட்டேன்.
ம்.
நான் சமாளிச்சுருவேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பக்குவம் தானே அது.
ஒரு கரண்ட் பில் கட்டணுமா, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமா, எல்லாமே நான் பார்த்துப்பேன்.
சமாளிச்சுருவீங்க நீங்களே நீங்க.
ஆமாம். அதனால் அவருக்கு இப்போ கஷ்டம் கொடுத்ததே இல்லைங்க.